தண்ணி தண்ணி ஓடியாங்க, சுத்தமான தண்ணி, சுவையான தண்ணி. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க, தண்ணி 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 தண்ணி.
ஏண்டா தாண்டவராயா?
என்னடா தேவிட்டே அண்ணே?
டேய், வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம். அது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரீட்டுக்குள்ள விட்டா எவ்வளவு சௌரியமா இருக்கு. அதை ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா.
ஆமா, ஒரு டாடா சீரா, மாருதி, பிளைமூத்து, அம்பாசிடர் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல.
எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்கூஸ்குள்ள வச்சுட்டு ஓடி போயிடுறதா? உன்கிட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு. என்ன போய் தண்ணி விடுறா. ஏமா இங்க வா. என்ன தண்ணி பிடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு கும்முன்னு போறீங்க?
என்ன பண்ணி தொலைறது? இப்படி போனதான் உங்க முதலாளி தண்ணி விடுறேன்னு சொல்றாரு.
என்ன முதலாளியா? அந்த நாய் அப்படியே சொல்லிச்சு.
ஆமா.
நீ போ, நான் வர்றேன்.
சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. எல்லாம் லைன்ல நில்லுங்க. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, ஓல்டு லேடி கூட பின்னாடி போங்க.
தம்பி ஒரு குடம் தண்ணி விடுப்பா, எல்லாரும் இடிச்சு பின்னால தள்ளிட்டாங்க.
இங்க பாரு, வயசு பொண்ணுக்கு தான் முதல் தண்ணி. உங்களுக்கு எல்லாம் மிச்சம் மீதி இருந்தா தான் கடைசி கோடு.
நானும் ஒரு காலத்துல வயசு பொண்ணா இருந்தவதான்.
அத உன் புருஷன் சொல்லு. போங்கட்டே, சீக்கிரம் கம்மியா.
தம்பி ஒரு குடம் தண்ணி விடுப்பா.
இத புடி. உனக்கு அறிவில்ல, எத்தோட சொல்றது? வண்டியில வந்து அந்த டிரைவர் போய் சொல்ல, இங்க வந்து உன் சொல்லையா? போகட்டு, ஒரே டென்ஷன் அப்பா டென்ஷன். யார் அது? அண்ணே,
என்னடா வெண்ண ஆளை பார்த்தா அண்ணன், பாக்கலன்னா டிரைவர் பயலா?
அந்த எழுத்தாப்புல வந்த லாரி டிரைவர்.
அடச்சி நாயே, எதிரில் வர்ற லாரி பார்த்து ஓட்ட வேண்டியது என் வேலை, நீ ஏன்டா பாக்குற?
நாக்கு உளறிச்சுண்ணே.
மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன். ஏண்டா ஐஸ்ல வச்ச டெட் பாடி மாதிரி ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிக்க வர்ற போற பொண்ணு கிட்ட அழிச்சாட்டியமா பண்ற?
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ
செருப்பு பிஞ்சு போயிரும். You know. இங்க பாரு, இனிமே பெருசு சிறுசுன்னு வித்தியாசம் பார்த்து தண்ணி விட்ட மவனை உன் மூஞ்சில மார்க் போட்டுருவேன். அந்த கிழவி பாவம் ஒரு குடம் தண்ணிக்கு எவ்வளவு நேரமா கெஞ்சிட்டு நிக்குது. என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஓவரா அழுத்துக்கிறியா. இங்க வா. எங்கிழவி, வீட்டுல வேற யாருமே இல்ல. தண்ணி பிடிக்க வரும்போது பொட்டுன்னு உளுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது?
வீட்டுல என் மவனும் மருமவளும் இருக்காங்க தம்பி.
ஏன் உன் மருமகன் என்ன மைசூர் மகாராணியா? அந்த நாய் வந்து தண்ணி பிடிக்க மாட்டாளா?
அது என்னமோ தம்பி, தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலைவலி வந்துருது, இடுப்பு வலின்னு.
இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா வா பாக்கலாம்.
அவரு டிரைவரு, நான் கிளீனரு. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, கிழவி எல்லாம் பின்னாடி போங்க, போங்க போங்க.
பாட்டி, இதான் உன் மருமகளா?
ஆமா,
ஏமா நல்ல வீங்கின பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு இந்த கிழவிய தண்ணி எடுக்க சொல்றிய, ஏன் நீ வந்து எடுத்தா குறைஞ்சு போயிடுவியா?
இடுப்பு சுளுக்கு பிடிச்சிருக்கு.
இடுப்பா? அது உன் உடம்புல எந்த பகுதியில் இருக்கு?
ஆமா, இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா?
கண்ணு வைக்காத, உடம்பு இழைச்சிரும்.
ஆமா, கண்ணை புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க.
கொஞ்சமணி கொஞ்சமணி.
ஏய், என்ன குஞ்சு மணி கோழி மணின்னு யாரா நீ? திறந்து உன்ன நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்ட.
அவ புருஷங்க.
என்னடா கையில?
விளக்கெண்ண.
எதுக்குடா?
இடுப்புல சுருக்கு.
ஏண்டா உன்னை மார் மேலையும் தோள் மேலையும் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சுளுக்கு எடுக்க விளக்கெண்ண வாங்கிட்டு வர்றேன். ஏய், குடத்தை வாங்கிட்டு போய் தண்ணி புடி.
யோ முடியாது பாயா.
ஏய், விட்டனா தலை ஓட்டுக்கு மேல போயிடும். ச்சே, இந்த தண்ணி பிரச்சனை ஜனங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்கிருந்து தண்ணி வருதுன்னானுங்க, இங்கிருந்து தண்ணி வருதுனானுங்க, கண்ணில் இருந்து தான் தண்ணி வருது. என்னடா வயித்தை கிளீன் பண்ணிட்டியா?
நல்லா போச்சுண்ணே.
ராஜ் சொல்றியே. இந்த பார், இனிமே ஒழுங்கா வண்டியில உட்கார்ந்து வரணும். அங்க நிறுத்துங்கண்ணே, இங்க நிறுத்துங்கண்ணே, டயரு கீழே எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிற மாதிரி நசுக்கி போடுவேன். என்ன வண்டியில பண்ணி அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ம் பிரதர்.
என்னது?
அண்ணே, நான் கொஞ்சம் தூங்கணும், வண்டியை ஸ்லோவா ஓட்டி போங்க.
ஆ, ஏன் லாட்ஜ் போட்டு தூங்கிட்டு போலாமா?
இது நல்ல ஐடியா இருக்கே.
செரு பிஞ்சு போயிடும். சைடுல உட்கார்ந்து தூங்கிட்டு வந்த கதவை திறந்து ஒரே மீதி உருண்டு போயிடுவேன்.
இதுக்கு தான் ஒரு டிவி டேக் வச்சிருக்கீங்களா?
என்னது டிவி டெக்கா? ஏண்டா இது என்ன ஓமினி பஸ்ஸா? போடா.
என்ன திடீர்னு பிரேக் போட்டீங்க?
எனக்கு முன்னாலே ஜம்ப் பண்ணிட்டியா?
ஆமா.
இது இந்தா அஞ்சு ரூபா, போய் பரோட்டா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் லேட்டா வா.
ஐயா பசிக்கலையே.
டே, வயிறு இருந்தா பசிக்கு, பானை மாதிரி வயிறு வச்சிருக்க, உனக்கு பசிக்காதா?
பசிக்கலன்னு சொல்றேன்ல.
அப்ப உனக்கு பிடிச்ச பிரியாணி சாப்பிட்டு வா.
பிரியாணி சாப்பிடலாம், கர்ம விளையாடி போச்சே.
எவ்வளவு நீ சந்தர்ப்பம் பார்த்து அடிப்பியே.
இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க, சீக்கிரம்.
இந்த புடி, இந்த பாரு, சாப்பிட்டுட்டு பக்கத்து தியேட்டர்ல அண்ணாமலை படம் ஓடுது, இன்டர்வெல் வரைக்கும் பார்த்துட்டு லேட்டா வா.
எது சினிமா இல்ல, ஒரு பத்து ரூபா கொடுங்க. சீக்கிரம்.
போ.
அப்புறம் ஒரு பயிர் விஷயம் தம் அடிக்கணும்ல.
எதுக்கு தம்மு? ம், இர்ரா போ.
வரட்டுமா?
ஆ, பாரு, கடவுள் படைப்பில துளியூண்டு இன்பத்துக்காக இந்த நாய்கிட்டெல்லாம் நான் இம்சப்படுறேன் பாத்தியா?
இருங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணு வேணா போடா. ஆ, சீக்கிரம் வாங்க, பஸ் போயிட போகுது.
என்ன பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, சொந்தக்காரன் கேக்குறான் சொல்லிடுங்க.
காலையில வண்டி உடைக்க வந்தேன், ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க.
அப்படியே கண்ணை சிமிட்டாம பாத்திருப்பிய.
டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு விட்டேனே,
டிஸ்டர்ப் பண்றதானடா உன் வேலைய.
இப்ப நான் மாறிட்டேனே.
நீங்க எப்ப லாரியில ஏறினீங்க?
நேத்து ராத்திரி ஏறிட்டோங்க.
எது, நேத்து ராத்திரியே ஏறிட்டீங்களா?
அண்ணே, நேத்து ராத்திரி அம்மா.
டேய் நாயே, வாய மூடுறா சும்மா.
ஏன்னா நேத்து ராத்திரி என்ன?
அது ஒண்ணு இல்லப்பா, நேத்து ராத்திரி இருட்டு கொஞ்சம் கருப்பா இருந்தது.
ஓ,
ஏம்பா வண்டி நின்னா உடனே ஏறிடுறதா? அப்படி இப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் குரல் கொடுக்கூடாது?
இருட்டுல ஒன்றும் தெரியல,
ஆ, ஒண்ணும் பாக்கலையே நீ? சத்தியமா ஒண்ணும் பாக்கலையே?
டயர்ல அப்படியே தூங்கிட்டோம்.
ஆஹா, நானும் டயர்ட்ல அப்படி ஆகி போச்சு. இனிமே சும்மா நிக்கிற லாரியில சொல்லாம கொள்ளாம ஏறாதீங்க.
என் பேர் அலெக்ஸ்.
Hello,
ஐயம் ஏ பேர் சொல்லுடா. ஐயம் எனக்கு பேர் இல்லைங்க.
I am cleaner T V Thandavarayan, your David.
செருப்பா என் பேர் நீ ஏன்டா சொல்ற?
Excuse me, I am T V.
பேர் பாக்குறேன் போடா. ஆ, நீங்க போங்க. ஆ, வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
ஆ, என்ன எலெக்ஷன் நிக்க போறியா? போடா கையை கீழ.
அதுல என்ன, ராத்திரி நடந்ததை பார்த்திருப்பாங்களோ?
சேச்சே, ஆளை பார்த்தா அப்படி தெரியல, ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு.
ஹலோ, சும்மா சொல்லக்கூடாது, ராத்திரி அசத்துட்டீங்க.
ஐயோ,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா என்கிட்ட வாங்க.
ஆமா, பல வல்லரசு நாடுகள்லாம் இவன் ஹெல்ப்பால தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த நாய்க்கே நான் பிச்சை போடுறேன்.
என்ன ஹெல்ப் பண்றதுக்கு பணம் வேண்டாம்ண்ணே, மனசான தேவை.
தத்துவமா என்கிட்டயா? போடா. ஐ ஆம் டேய் டேவிட் டிரைவர், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்யறேன்.
ஐயா,
Thank you. லாரியில் வந்ததுக்கு எவ்வளவு பணம்?
சே சே சே, பணமா சார் முக்கியம்? மனுஷனுக்கு மனசுதான் சார் முக்கியம்.
நான் சொல்றது திருப்பி சொல்றாரு.
ஏன் இன்னொருக்கா சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. புறாவனா
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன, நீ மனுஷனா மிருகமாண்ணா?
அதுல என்ன உங்க சர்வீஸ் எத்தனை வருஷம்ண்ணே?
நான் பதினஞ்சு வருஷமா லாரி ஓட்டுறேன்டா.
என்னண்ணே நீங்க பதினஞ்சு வருஷம் சர்வீஸ்ன்னு சொல்றீங்க, இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணலையே. ம் இன்னொரு சந்தேகம்ண்ணே, வண்டி ஆக்சிடென்ட் ஆனா டிரைவர் ஸ்பாட்ல செத்துறாங்க, இந்த கிளீனர் மட்டும் தப்பிச்சிடறாங்க, அது எப்படிண்ணே?
அந்த நாய்க்கு சைடுல இருக்கிறதுனால வண்டி மோதுன்னு தெரிஞ்ச உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி போயிருது. ஆனா என் வண்டியில அது மட்டும் நடக்காது மவன. மோதுனா ரெண்டு பேருமே தான் சாகணும்.
அண்ணா ஏதோ பிரேக் போடுங்க, பிரேக்க போடுங்கண்ணே.
அதான்டா நானும் தேடுறேன்.
இந்த இதுவான்னு பாருங்க,
அட பாவி, அதை ஏன்டா புடுங்கின?
வண்டி தொடங்கும் போது இடிச்சுக்கிட்டே இருந்துச்சா, அதை கழட்டி வச்சுட்டேன்.
ஐயோ, இப்ப நான் வண்டி எப்படி நிப்பாட்டுறது?
நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நல்ல மரமா பார்த்து இடிச்சு சேஃப்டியா நிப்பாட்டிருங்க, நான் வர்றேன்.
ஜம்பிங்கா மவன, அதான்டா நடக்காது. பிரேக்க புடுங்கிட்டு மரத்துல மோதுங்க மலையில மோதுங்க ஐடியாவாடா குடுக்குறேன். ஐயோ,
ஏன காது கிட்ட கத்துறீங்க?
அட பாவி, டேய் ராஜா, இனிமே நீ லாரியே துடைக்காதடா. இப்படி அனாத மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சுட்டியேடா. நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையேடா.
ஏன்னா இல்ல, அத பாருங்க, திப்பு திப்புன்னு ஓடியாரங்க காப்பாத்துறதுக்கு. இது பாருங்க, இது பாருங்க, இந்த வராங்க வராங்க பாருங்க.
அம்மா அம்மா, ஐயா ஐயா, தாய், ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறோம். ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா?
இருங்க, தண்ணி பிடிச்சி வருவாங்க.
அம்மா அம்மா, தாயி தாயி, ஒரு கிளாஸ் தண்ணி குடுங்கம்மா. தாக தாங்க முடியலமா. ஒரு கிளாஸ் தண்ணிமா, ஒரு கிளாஸ் தண்ணி. என்னடா ஒரு பண்ணாடை கண்டுக்காம போயிட்டு இருக்குது.
அதுதானே விதிங்கிறது. ஊருக்கெல்லாம் லாரி லாரியா தண்ணி ஊத்துறீங்க, ஆனா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே.
தத்துவம் பேசுறியா? எழுந்திரி மேல அப்படிக்க திரும்ப கிட்ட போய் சொல்லு.
என்ன
ஆஹா ஆஹா ஆஹா, என்ன வாட்டர் டேஸ்டா இருக்கு தெரியுமா? நம்ம ஊர் ஜனங்க கொடுத்து வச்சவங்கடா.
அது கிடக்கட்டு, ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுங்க.
எவ்வளவு?
Only thousand.
டேய், மாசம் முடிஞ்சா உனக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறதே நான் வேஸ்ட்னு நினைக்கிறேன். இதுல ஆயிரம் ரூபாய் கடன் கேக்குறியா? எதுக்குடா?
நான் காது ஊத்தணும்.
ஏண்டா இது என்ன காதா? இந்த முறத்துல ஓட்ட போடுறதுக்கு ஆயிரம் ரூபாயா? ஒரு கோன் ஊசி எடுத்துட்டு வா, நானே ஓட்ட போடுறேன்.
விளையாடாதீங்கண்ணே, எனக்கு வேலை கிடைச்சா எங்க ஊர் பெரிய இருப்பு காது ஊத்துறதா வேண்டிக்கிட்டேன்.
அப்ப அவனுக்கு போய் குத்து.
பெரிய இருப்பு எங்க சாமிண்ணே.
ஓ சாமியா?
ஏண்டா சாமிக்கு வேண்டுதல்னா மொட்டை போடுவாங்க, இல்லைன்னா பாத யாத்திரை போவாங்க. இது என்ன புதுசா காது குத்தல்?
அதுதான் நம்ம டெக்னிக்.
அது என்ன டெக்னிக்கு?
இப்ப பாத யாத்திரை போகணும்னு வச்சுக்கோங்க, நடந்து போகணும், கால் வலிக்கும். மொட்டை அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய அழகு போயிடும்.
டேய், மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன கொலகாரனாக்காத. ஏற்கனவே இன்ஜின் ஆயில் உழுந்த பண்ணி மாதிரி இருக்கிற அழக பத்தி நீ பேசுறியா? இந்த பார், பணங்கிணமெல்லாம் தரமாட்டேன். வேணும்னா சாயந்தரமா வீட்டு பக்கம் வா, உங்க அண்ணி தலைக்கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பா, மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டிட்டு போ.
ஆயிரம் ரூபாய் தர முடியுமா முடியாதா?
தர முடியாதுடா.
முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
முடியாது.
முடியாதா? என்னடா பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண முடியாது. அண்ணா, நேரம் கட்ட நேரத்துல தூங்கிக்கிட்டு இந்தா இந்தா, அழாதப்பா, அழாத அழாதப்பா. அண்ணே, குழந்தை அழுகுது.
தம்பி கொஞ்சம் பாத்துக்க, இப்ப வந்துடுறேன்.
அப்பனே மாதிரி அவன் இப்படி பிடிக்கிற. ஐயோ, இரு.
டேய், யார் அவன் தூங்கும் போது மூஞ்சி கிட்ட வந்து புசு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்றவன்? போடா அந்த பக்கம். ஐயோ பாம்பு! டேய், ஏன்டா அந்த பேபி எடுத்து ஊதுன? பரங்கி தலையா, நிறுத்தாத. டேய் நிறுத்தாதடா, ஊதிட்டே இருடா.
என்னங்க பாம்பு? ஐயோ தம்பி, என் புருஷனை காப்பாத்துப்பா. எனக்கு என் உயிரை விட என் தாலி தாப்பா முக்கியம்.
டேய், என்னடா மரண வாக்குமூலமா எழுதிட்டு இருக்க? அது என்னன்னு சீக்கிரமா வாங்கி படிடி.
நான் கேட்ட ஆயிரம் ரூபாயை கொடுக்கவும், இல்லை என்றால் மகுடி ஊதுவது நிறுத்தப்படும்.
இல்லன்னா நேரம் பார்த்து அடிக்கலாம் பாரு. டேய், பாம்பு வாய்க்குள்ள பூத்துரும் போல இருக்கு. அடியே, அந்த ஒரு பவுன் செயினை கழட்டி குடு.
ஆ, இந்த செயினா? இதை நான் எவ்வளவு ஆசையா வாங்கி வச்சேன், நான் தரமாட்டேன்.
அடியே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் தாலி பாக்கியம் அப்படி இப்படின்னு பேசினேன், இப்ப அதை கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே. என் உயிரை விட உனக்கு செயின் தான் முக்கியமா?
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன்.
என்னது உணர்ச்சி வசப்பட்டியா? அட பாவிங்களா, ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்ன தீர்த்து கட்ட முடிவு பண்ணிட்டீங்களா?
சிவராசா, சிவராசா, அட இங்க இருக்கியா?
யார் பாதி?
உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? வாடா கண்ணா, வா வா வா. என்னடா சிவராசா, என்கிட்ட வராம அந்த ஆள்கிட்ட போய் நிக்கிற?
அப்பா, யாரு இந்த பாம்பு பேர் தான் சிவராசனா? பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா. ஏன்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட?
நீயா படம் பார்க்கணும் ஒரே அடம் பிடிச்சாங்க.
நீயாவா
போயிட்டு வாடான்னு திறந்து விட்டேன். அந்த வேலை அண்ணன் ஊதி இருக்காரு, உள்ள பூந்துட்டான்.
பாம்பு சினிமா தியேட்டருக்கு அனுப்புற அளவுக்கு ஆளாயிட்டீங்களா? உன் சிவராசனை புடிச்சிட்டு போடா.
இவர் எவ்வளவு நேரமா ஊதுறாரு?
அஞ்சு நிமிஷமா ஊதிட்டு இருக்காண்டா.
ஐயையோ, அப்பெல்லாம் பிடிக்க முடியாதுங்க.
ஏன்
குட்டி பாம்புங்க, இப்பதான் படம் எடுத்து பழகுறான், இப்ப டயர்டா இருப்பான். இப்ப போய் நான் பிடிச்சேன்னு வைங்க, பொட்டு போட்டுருவான்.
வந்து இப்படி உட்கார்றா நீ? இன்னைக்கு டெட் பாடி தான் நீ. பூட்டாடா.
அப்பா செத்தே முட்டாடா.
பாம்புக்கு என்னாச்சு?
ஐயோ, என் சிவராசன் செத்துட்டாங்க.
சிவராசன் செத்துட்டானா?
பாம்பே செத்து போச்சு. பாத்தீங்களா?
டேய், பாம்புக்கு பல்லுல தான்டா விஷம், உனக்கு உடம்பெல்லாம் விஷம்டா.
அது கிடக்கட்ட. கேட்ட ஆயிரம் என்னாச்சு?
ஐயோ,
என்ன டேய், அது என்ன சோப்பு டப்பா நினைச்சியா இல்ல சுண்ணாம்பு இருக்கிற பக்கெட் நினைச்சியா? இந்த கலக்க கலக்கிற?
அட சும்மா இருக்கணே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும். எதுக்கும் மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க, இதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்க கூடாதா? ஒரு கிரைண்டர் வாங்கி சொன்னா எப்படி ஆட்டலாம்? வாங்கிட்டு வரீங்களா?
நீ ஆட்டுற ஆட்டுக்கு கிரைண்டர் பத்தாதுடா, ஒரு செக் கொண்டு கொண்டு வந்து போடுறேன், அதுல போட்டு ஆட்டி அவர் மூஞ்சில எடுத்து பூசில அப்பு லோல்லு பாருங்க சாமி, லோல்லு.
டேய் பாத்துடா.
இது சிங்கப்பூர் கத்திங்க, நீங்க தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
டேய் சின்ன ராசு, இந்தாடா அந்த காப்பி குடிச்சிட்டு அப்புறமா வேலையை பாரு.
சரிங்க.
தேங்காய் எல்லாம் உரிச்சு போட்டாச்சா?
போட்டாச்சுங்க.
காலையில தானே?
ஆமாங்க.
இந்தாங்கம்மா.
டேய் ராயப்பா, உனக்கு ஒரு தடவை தனியா சொல்லணுமா?
அத்தா,
எடுத்துட்டு வாடா.
இன்னைக்கு ஒரு நாளைக்காவது போனிட்டா ஊத்த கூடாதா?
போனு விட்டாவா? நான் கேட்ட கேளு.
ஊத்துங்க ஊத்துங்க. இந்தாங்க இதுல அண்ணனுக்கு.
யாருக்கு? உங்க அண்ணன் பெரிய கலெக்டரு, அவர் வந்து வாங்க மாட்டாராக்கும். கொண்டே கூட.
இந்தாங்க, உங்களால என் கௌரவமே போச்சு.
இதுக்கு முன்னால டென்னு கணக்குல வச்சிருந்தியாக்கும்.
இந்தாடா.
பொம்மை குடி.
யாருங்க நாய்க்கிற, நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா? எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர், ஒரு பித்தளை டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லயாவது நீங்க கொடுக்கப்படாதா?
குடுக்கலாம்டா. அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நீ சலைச்ச சரப்புக்கு கொட்டாங்கச்சியே போதும், குடி.
ஓ, சிறையில வேற குறையா?
சரிடா குடி. டேய், காப்பி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை?
நாய்க்கிறம்மா, கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம். ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளியே நின்னு சாமி கும்பிட வேண்டியது இருக்குது. இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டாங்குச்சியில் நாய்க்கு ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க.
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஒண்ணும் பண்ண முடியாது, சாகிற வரைக்கும் இதே கதிதான்.
டே, உனக்கு வேண்டாம் அந்த கதி இருக்குடா, எனக்கு ஏன்டா வருது? பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா, தரிசா கிடக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான்டா சொந்தக்காரன். அப்புறம் என் லெவலே வேறடா.
என்ன லெவலு?
<laughs>
டேய் என்னடா
இல்ல ஒரு சின்ன கற்பனை, நாற்பது ஏக்கர் என் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன்.
பத்து வருஷமா நீ இதே தான் சொல்லிட்டு இருக்க.
நாய்க்கிரமா உங்க பேர் என்ன?
ஜக்கம்மா.
நீங்களும் பிறந்ததுல இருந்து இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன். டேய் வாடா போலாம்.
என்னடா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
என்னது கொளுத்து வேலையா? செங்கல் சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முளைச்சிருந்து சிரைச்சாச்சுடே. வாடா டே.
டேய் கண்ணாடி இந்தாடா.
கண்ணாடி நீ வாங்கல, நீ கண்ணாடி இத தூக்குறதா சாமி இதை கூட்டி வர்றேன். ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான். அன்னைக்கு இப்படி அந்த மாறுநாக்கு விட்டு கொண்டு போனா அந்த ஆள் எடுத்து வச்சு கொடுக்க மாட்டேன்டா. நீங்க நல்லவங்க கொடுத்தீங்க. திருட்டு ஆகி வீட்டுக்கு போகாத, திருட்டு ஆகி வீட்டுக்கு போனா இதுதான் நடக்கும்.
அண்ணே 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 வேலையை பாருங்கண்ணே.
இருடா. இங்க மட்டும் இந்த வேலை தான் பாத்துருக்கேன்.
கியூல நிக்கிறாங்கல்ல, அது அப்புறம் கவனிச்சுங்க.
அது சரி வர சொல்லு.
வாங்க.
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்? எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய் உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா? டேய் அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத. வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு. சத்யராஜ் ஸ்டைலா? எந்திரா. அவர் ஹைட் என்ன தெரியுமா? ஆறு ரெண்டு அங்குலம், ஹைட் மூணு அடி, தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா? உன் காசே வேணாம். டேய் தண்ணிக்கு முடி சொல்றான்.
போடா.
வந்துட்டானுங்க.
ஐயோ அண்ணே அப்புறம் குஞ்சிக்கலாம்ண்ணே.
டேய் இது ஒரு முக்கியமான வேலை தான்டா.
அண்ணா வேலையை பாருங்கண்ணே, அப்புறம் வச்சுக்கண்ணே.
டேய் ஆட தொல்ல வர சொல்றா.
அடங்கி பாருங்கண்ணே. என்ன வாயா.
வா உட்கார். உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ,
போடா.
ஆ வா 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 உக்கார்.
உங்களுக்கு யாரு ஸ்டைல்?
எனக்கு எந்த ஸ்டைலும் வேண்டாம், இருக்கிறத நீ வலிச்சு விடியா.
அண்ணே லாட்டரி டிக்கெட்ண்ணே.
டேய் வேணாம் போடா.
அண்ணே ஹரியானா பதினஞ்சு லட்சம்.
டேய் வேணாம்டா, உன்னோட தொல்லப்பா.
அண்ணே ஒண்ணு வாங்கண்ணே, பாவம்.
ஐயோ கத்தி படாதத்துல பட்டிருக்கு போகுது. டேய் கொண்டா, இந்தா காசு கொடு. ம் போடா. ஆ சொல்லியா,
இருப்பா, வருஷம் பூரா அவங்ககிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு.
வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற?
ஏங்க
என்ன போய் லைன்ல உட்காரு.
அர்ஜென்டா முடி வெட்டணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க.
ஓ உனக்கு முடிவெட்ட நேரம் இல்ல, லைன்ல உட்காரியா?
ஒண்ணு செய்யுங்க, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வெட்டி வைங்க.
ஆ ஆ எதை?
இதத்தான்.
என்னடா அது தலையை கட்டி தனியா கொடுத்துட்டு போறான்?
அதானே.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? வர வர பொம்பளைங்களை சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போல் இருக்க. டேய் இதை கொண்டு போய் அவன் தலையில கவுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு நான் சேவிங் பண்ணுவேன்.
ஆ அடுத்த வாயா
போடா
யோ சொட்ட தலையா,
வாயா வந்து உட்காரு.
போடா. ஐயோ அம்மா, என்னடா இது, மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க.
அண்ணே முடிஞ்ச அளவுக்கு விட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படா வெட்டுறது? கத்திரி செதுக்க முடியாது, கத்திரியிலையும் வெட்ட முடியாது. வேண்டாம் புட்டு அவசரம் வச்சு புடுக்கு.
அண்ணே பாவம்ண்ணே.
டேய், பாவ புண்ணியம் எல்லாம் பாக்காத. ஏப்பா, நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு வெட்டுற?
நாளைக்கு எனக்கு கல்யாணமுங்க.
நாளைக்கு உனக்கு கல்யாணமா? அந்த பொண்ணு விலகி வீடு விட்டு போயிடு. சரி, தலைய கொஞ்சம் காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க.
அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது?
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போட்டுருச்சு, முதல்ல அதை எடுங்க.
ஓடியாங்க.
இருமா, நானும் வரேன்.